அனைவருக்கும் வணக்கம் கமெண்ட்டில் என்ன ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பித்தளை சாமான்னா பழிச்சினுக்கே என்னெல்லாம் போட்டு வாஷ் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கானு ப்ளிக் பண்ணுங்க நான் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு தான் நான் வாஷ் பண்ணுவேன் ஒன்று சபினா இன்னொன்று லெமன் இந்த ரெண்டு மட்டுமே போதும் எங்கள் வீட்டு பித்தளை சாமானை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆடாலாம் வாஷ் பண்ணணுன்னே இருக்காது ஜஸ்ட் அந்த சபினாவில் டிப் பண்ணி அந்த லெமனை அழகாக ஜஸ்ட் இங்கேயும் அங்கேயும் போட்டு தேய்ச்சோன்னாலுமே ரப் பண்ணாலுமே ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்கள் இவ்வளோ பளிச்சின்னு இருக்குன்னு அதே மாதிரி தான் நம்ம காமாட்சி வழக்கம் கூட இதை வீக்லி நீங்கள் வந்து தேர்ஸ்டே தேர்ஸ்டேயில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த அளவுக்கு அழுக்கு படியாது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு நான் இந்த ரெண்டு பொருள் மட்டும் வச்சு தான் எங்கள் வீட்டு பித்தளை சாமான் எல்லாமே வாஷ் பண்ணுவேன் கார்த்திகை தீபத்துக்கு கூட குத்து விளக்கு நான் இந்த ரெண்டுத்தில் மட்டும்தான் நான் வந்து வாஷ் பண்ணுவேனே நீங்கள் வேறு எதுலெல்லாம் பண்ணுவீங்கன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி